Karpom karpipom உறவுகள் அனைவருக்கும் இரவு வந்து பிரபு பேசுகிறேன். என்ன டியோ பிஎஸ்6 இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பம்ப் வண்டி ரன்னிங் ஆஃப் இது. பாருங்க, பம்பு ப்ரெஷர் கம்மியாக இருக்குது. எதுவுமே செக் பண்ணி பார்க்கலாம். இது அதே மாதிரி இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். இது கொஞ்சம் சேஃப்டி கிடையாது இந்த மாதிரி செக் பண்ணுறது. இப்படியும் செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மைல்டாக இருக்குங்களா? ஒரு 4 வாட்டி போட்டால் ஏறும். 2 வாட்டி போட்டோம், 3 வாட்டி போட்டோம். பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இது ஸ்டார்ட் ஆகுது. இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பம்பு நல்லா இருக்குது. ஃபில்டர் மட்டும் மாற்றினா போதும். இது இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் இந்த முள் ஏறி இறங்குச்சு, டவுன் ஆச்சுன்னா பம்பு ஃபால்ட்டு சரிங்களா? சின்ன சின்ன விஷயம் தான். இது ஃபால்ட். நான் ஓல்டு ஃபில்டர்னா ஃபுல்லாக மக்கி போய் பாருங்க. கம்பல்சரி சர்வீஸ் ஃபில்டர் மாற்றிடணும். நான் நம்புகிறேன். யாராச்சும் ரிட்டன் ஆல் வந்து ஃபால்ட் ஆகிடும். இந்த ஃபில்டர் இதே பார்த்தீங்கன்னா பிளாக் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா கெனியன் கம்பெனி ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதிலே ஒரு ஃபில்டர் பிளாக் வருங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு காற்று மாதிரி கொடுப்பாங்க. இதில் ஒரு காற்று வரும். இதில் ஒரு ஹோல்ஸ் கரெக்டாக வச்சு போடுங்க. ஏற்கனவே போட்ட பதிவு தான், அதனால் திரும்ப ரிப்ளை பதிவு பண்ணுறோம். ஃபில்டர் மாற்றிச்சுன்னா ப்ரெஷர் நல்லா இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி செக் பண்ணிவிடுங்க. சப்போஸ் முள் டவுன் ஆச்சுன்னா நம்ம பம்பு பிரச்சனை இருக்கும், ரிட்டர்ன் அவ்வளோ பிரச்சனை இருக்கும். நன்றி. பிரபு வந்தாச்சுன்னா.